ஒன்றரை அடி உயர ஆணுக்கும் சராசரி உயர பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைத்து கடை வைத்து கொடுத்த திருப்பூர் தன்னார்வலர். திருப்பூர் காங்கேயம் சாலை பகுதியைச் சேர்ந்தவர் இந்திரா சுந்தரம். தொழிலதிபரான இவர் இந்திரா சுந்தரம் என்ற பெயரில் அறக்கட்டளை நடத்தி வருகிறார். இதன் மூலம் இவர் பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்து வரும் நிலையில் மயிலாடுதுறையில் ஒன்றரை அடி உயரம் மட்டுமே உடைய முரளி என்பவர் வாழ்வாதாரமின்றி தவித்து வருவதாக தெரிய வந்ததைத் தொடர்ந்து நேரில் சென்று அவருக்கு பெட்டிக்கடை ஒன்றை அமைத்துக் கொடுத்தனர். மேலும் சராசரி உயரம் கொண்ட வசந்தி என்ற மாற்றுத்திறனாளி பெண் ஒருவரையும் திருமணம் செய்து வைத்தனர். உயரம் காரணமாக திருமணம் நடைபெறாமல் சரியான தொழில் செய்ய முடியாமலும் தகுதி அடைந்து வந்த முரளி என்ற இளைஞருக்கு மாற்றுத்திறனாளி பெண் ஒருவரை திருமணம் செய்து வைத்து திருமணத்திற்கு தேவையான தாலி உள்ளிட்ட அணிகலன்களை வழங்கியும் திருமண செலவுகளை ஏற்றதோடு மட்டுமின்றி முரளியின் வாழ்வாதாரத்திற்கு பெட்டிக்கடை ஒன்றை அமைத்துக் கொடுத்துள்ளனர். அன்புக்கு ஏங்கிய இரு மனங்களை சேர்த்து வைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தையும் காக்கும் வகையில் தொழிலுக்கும் உதவி செய்த தன்னார்வலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு உதவிகள் செய்து வரும் இந்திரா சுந்தரம் அறக்கட்டளை நிறுவனர் இந்திரா சுந்தரம் தன் சொந்த பணத்தில் அனைத்து உதவிகளும் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் இந்திரா சுந்தரம். இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனம் வச்சு நடத்திட்டு வந்துட்டுருக்கேங்க. எங்களோட தொண்டு நிறு நிறுவனத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னா, நாங்கள் யாருக்கிட்டேயும் எந்த ஸ்பான்சரும் வாங்குறதில்ல. எங்கள் சொந்த பணத்தில் தான் நாங்கள் வந்து இந்த தொண்டு நிறுவனத்தை நடத்திட்டு வந்துட்ருக்கோம். கொரோனா காலகட்டங்கள்லேருந்தே நாங்கள் வந்து இந்த சேவையை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு அறநூறு எழுநூறு பேர்த்துக்கு சாப்பாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவத்துக்கு, இது மாதிரி கொரோனாலேருந்து ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட தொண்டு நிறுவனத்தோட ச இதை பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள், திருநங்கைகள், மருத்துவத்துக்கு, கல்விக்கு, இப்படி பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் நாங்கள் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சிட்ருக்கோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒரு பொண்ணுக்கு, ஆதரவற்ற பெண்ணுக்கு வந்து நாங்கள் மரியாதை இல்லத்தில் இருக்கிற பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணை வந்து நாங்கள் அடாப்ட் எடுத்து அந்த பொண்ணை வந்து கார்டியனாக நான் இருந்து அந்த பொண்ணை வந்து இப்போ காலேஜில் சேர்த்து படிக்க வைக்க போ படிக்க வச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு ஒரு தம்பிக்கு பெட்டி கடை வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய நாங்கள் சேவைகள் பண்ணிகிட்ருக்கோம். மருத்துவத்துக்கு வந்து ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் ஹோலு, அதுக்கு வந்து மருத்துவ செலவுக்கு ஒரு ரெண்டரை லட்சம் செலவு பண்ணி அந்த பொண்ணு ஆப்ரேஷனுக்கு கொடுத்து, இந்த மாதிரி எல்லா நிறைய சேவைகள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மயிலாடுதுறையிலேருந்து எங்களுக்கு ஒரு செய்தி வந்தது. அங்கே ஒன்னே முக்கால் அடியில் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து ஒரு க இது வாழ்வாதாரத்துக்கும் ஒரு கல்யாணமும் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு செய்தி எங்களுக்கு வந்து நேராக நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் மயிலாடுதுறை போனோம். போய் நேரில் போய் பார்க்கும்போது தான் அவரோட நிலைமை எங்களுக்கு தெரிஞ்சுது. அவர் அவரை வந்து ராஜான்னு ஒருத்தர் வந்து ஆதரவு கொடுத்து, அவருக்கும் ராஜாவும் ஒரு வறுமையில் இருக்கிறவர் தான். அவர் வீட்டில் அவருக்கு ஆதரவு கொடுத்து வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அவர் அந்த மாற்றுத்திறனாளி பேர் அவர் முரளி. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் மூலமாக வந்து ஆவின் பால் பூத் வந்து ஒன்று அலாட் ஆயிருக்கு. பட் அவரால் அது வந்து அது போய் ரொம்ப நேரம் அதில் உட்கார முடியறது இல்லை. ஏன்னா அவரோட ஹைட்டுக்கு உட்கார முடியாதனால வீட்டில் இருந்து கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி ஒரு வாழ்வாதாரத்துக்கு கேட்டிருந்தாங்க. ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது கேட்டிருந்தாங்க.
அவங்க வீட்டிலேயே வந்து இந்த ராஜா சாருங்கிற ஒரு வீட்டிலேயே வந்து அவங்களோட குழந்தைய வந்து அவங்களும் ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணுனா இந்த அதாவது இந்த கல்யாணம் எதுக்குன்னா அவங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் அவங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்கள ஒரு ஆதரவாக இருக்கட்டுங்கிறதுக்காக இந்த கல்யாணம் பண்ணணும்னு அவங்க நினச்சாங்க. நேரில் போய் பார்க்கும்போது உண்மையிலுமே அது ரொம்ப வறுமையாக கொடுமையாக இருந்தது. நான் வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு பெட்டி கடையும் வச்சு கொடுக்குறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி இப்போது முந்தா நாள் பார்த்தீங்கன்னா போய் அவங்களுக்கு ஒரு பெட்டி கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். அடுத்த நாள் நாங்கள் கல்யாணமும் பண்ணோம். கல்யாணத்துக்கு வேணுங்கிற தாலி, மூக்குத்தி, தோடு, மெட்டி, கொலுசு, அவங்களுக்கு வேணுங்கிற துணிமணிகள், பாத்திர பண்டங்கள், ஏ டு செட் எல்லாமே நாங்கள் கல்யாணத்துக்கு வேணுங்கிறத நாங்கள் வந்து அந்த உண்மையை சொல்லப்போனால் இவர் செயலாளர் தான், ஆனால் இவர் தான் ஃபுல்லாக எங்களுக்கு எல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போய் அந்த இடத்துல வந்து ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்தில் அந்த அந்த அவங்களுக்கு யாருமே இல்லைங்கிற மாதிரி இருந்து நாங்கள் அந்த கல்யாணத்தை முன்ன நின்று எல்லா வேலைகளையும் நாங்கள் செஞ்சு அந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வச்சோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. நன்றி.